தப்பு தான். Vijay அவர்கள் இருந்தாலும் இல்லைனாலும் இந்த Tamil சினிமா வந்துட்டு அது பாட்டுன்னு அதோட வேலையை செஞ்சுட்டே தான் இருக்கும். யார் இருந்தாலும் இல்லைனாலும் Tamil சினிமா அதுக்கான வேலையை அது பார்த்துட்டே தான் இருக்கும். Vijay அவர்களை வளர்த்து விட்டது தான் Tamil சினிமா. Vijay வந்து Tamil சினிமா வளர்த்து விடல. ஸோ அதனால Vijay அவர்கள் தான் ஒட்டுமொத்த Tamil சினிமாவோட அந்த ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்றதெல்லாம் அநியாயம். விஜயும் இந்த Tamil இண்டஸ்ட்ரியில இதுக்கு முன்னாடி இருந்த ஸ்டார்ஸ் மாதிரி அவரும் ஒரு மிகப்பெரிய ஸ்டார், அவ்வளவு. இந்த சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒருத்தரை தாண்டி ஒருத்தர் வந்துட்டே தான் இருப்பாங்க. ஒரு பெரிய ஸ்டார் அவுட் ஆஃப் ஃபீல்ட் ஆகுறாரு அப்படின்னும் போது அவருக்கு அடுத்த நிலையில இருக்கக்கூடிய அந்த ஸ்டாரை ஆட்டோமேட்டிக்கா அங்க இருக்கிற திரைப்பட தயாரிப்பாளர்களா இருக்கட்டும், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸா இருக்கட்டும், எல்லாரும் அதுக்கு அடுத்தபடியா இருக்கிற ஸ்டாரை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறதுன்றது இங்க ஒரு சகஜமான விஷயம் தான். எம்ஜிஆர் அவர்கள் பெரிய ஸ்டாரா இருக்கும்போது எம்ஜிஆர் அவர்கள் தான் Tamil சினிமா கடவுள் அப்படின்ற மாதிரி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அவர்கள் அந்த சினிமா விட்டு ஒதுக்கும் போது அவருக்கு அடுத்தபடியா இருந்த ரஜினி அவர்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. ரஜினி அவர்கள் இருக்கும்போது அதுக்கப்புறம் அவருக்கு அடுத்தபடியா யார் வருவாங்க அப்படின்னும் போது சரி Vijay அவர்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. இப்போ Vijay அவர்களே வெளிப்படையா நான் அந்த சினிமா விட்டு விலகுறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம், அதாவது ஜென்ரலாவே ஒருத்தர் வந்துட்டு அவுட் ஆஃப் ஃபீல்ட் ஆகுற மாதிரி இருந்தாலே அடுத்த ஸ்டாரை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. இங்க விஜயே வெளிப்படையா நான் சினிமா விட்டு போறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அப்போ ஆட்டோமேட்டிக்கா அடுத்த பெரிய ஸ்டார் மேல, அடுத்த பெரிய ஸ்டாரா வரக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு ஸ்டார் மேல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் சரி, தயாரிப்பாளர்களும் சரி, திரைப்பட உரிமையாளர்களும் சரி, அவங்க அந்த ஸ்டாரை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சகஜமான ஒரு விஷயம் தான். அண்ட் ஒரு ஹீரோக்கு எதிராக இன்னொரு ஹீரோ வளர்த்து வர்றது அப்படின்றது அதுவுமே இங்க இண்டஸ்ட்ரியில நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். எப்பவுமே ஒரு ஹீரோக்கு எதிராக இன்னொரு ஹீரோ வளர்த்து விட்டுட்டே தான் இருப்பாங்க. அப்படி இருக்கிற வரைக்கும் தான் இவங்களுக்கான அந்த பிசினஸ் அப்படின்றது நடக்கும். இப்போ காம்படிஷனே இல்லை, எந்த விதமான ஒரு எதிர்ப்பும் இல்லை அப்படின்னா, எதிர்ப்பு இல்லைன்னும் போது அங்க எதிர்பார்ப்பு கம்மியாயிடும். எதிர்பார்ப்பு கம்மியாயிடுச்சு அப்படின்னா அவங்களோட வியாபாரம் அங்க டல் ஆகும். ஸோ ஒரு ஹீரோக்கு எதிராக இன்னொரு ஹீரோ இருக்கிறது அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய சினிமா துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் அவங்களோட சினிமாவை மேலும் வலுப்படுத்தும். இன்னொன்னு,
2026 நியூ இயர் ஸ்பெஷலாக நம்ம லான்ச் பண்ணியிருக்க ஃபர்ஸ்ட் கியூட்டான காம்போ ஆஃபரை பார்த்துடலாமா?
இந்த காம்போல உங்களுக்கு என்னெல்லாம் வரப்போகுதுன்னா, இப்ப trending ல போயிட்டு இருக்க கியூட்டான இந்த சிங்சான் பையன், அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கியூட்டான ஆஸ்ட்ராய்ட் கீச்செயின். இந்த ஆஸ்ட்ராய்ட் கீச்செயின்ல பாத்தீங்கன்னா இந்த ஆஸ்ட்ராய்டுக்குள்ள ஒரு குட்டியான டெடி கொடுத்துருப்பாங்க. அதோட பேக்ரவுண்ட் பாத்தீங்கன்னா ஸ்கை மாதிரி இருக்கும். இந்த லைட் ஆன் பண்ணீங்கன்னா அந்த ஸ்கைல இருக்க குட்டி குட்டி ஸ்டார்ஸ்லாம் உங்களுக்கு அழகா தெரியும். அடுத்து இன்ஸ்டால வைரல் ஆயிட்டு இருக்க இந்த மினி பாண்டா லேம்ப். இந்த பாண்டா லேம்ப்ல மட்டும் நிறைய கலெக்ஷன் இருக்கு. அதுல ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த கியூட்டான கிஃப்ட் எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம ஜஸ்ட் 399க்கு நியூ இயர் ஸ்பெஷலாக தரப்போகிறோம்.
இந்த கியூட்டான காம்போவை நீங்களும் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பை பண்ணிக்கலாம். இல்லைன்னா மேப்பிஃபை இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிட்டு நியூ இயர் காம்போ ஒண்ணுன்னு எனக்கு டிஎம் பண்ணுங்க. நானே உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். எல்லாருக்கும் happy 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 new year.